இன்றைக்கு நந்தியம்பெருமான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலாத முனிவர் அப்படின்னு ஒரு முனிவர். அந்த முனிவருக்கு பிறக்கக்கூடியவர் தான் நந்தியம்பெருமான். அவர் வந்து சிவபெருமானுடைய பரம பக்தராக, அதாவது அவங்க அப்பாவே சிலாத முனிவரே ஒரு சிவபக்தராக இருக்கார். அவர்கிட்டேருந்து இவர் நந்தியம்பெருமான் வந்து சிவபக்தியை கற்றுக்கொண்டு அவங்க அப்பாவையே மீறின சிவ தவத்தில் ஆழ்ந்து பெறார். சிவனை சிவநாமத்தை வந்து ஒரு ஒரு தடவை, பத்து தடவை, நூறு, ஆயிரம், லட்சம், கோடின்னு பல கோடி தடவை அவர் வந்து அந்த சிவநாமத்தை வந்து ஜபம் செய்து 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 சிவபெருமானுக்கே வந்து பொருட்கம் இல்லை. அப்பா இப்படி ஒரு பக்தரா நமக்கு அப்படின்னு முதல்ல நான் இவனுக்கு தான் காட்சி கொடுக்கணும்னு சொல்லி நேராக சிவபெருமான் வந்து போய் நந்தியம்பெருமான் கிட்ட காட்சி தர்றார். காட்சி தந்து உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்குறார். நாம் பொதுவாக வந்து நாம் கோயிலுக்கு வரோம், எல்லாம் பண்ணுறோம், வேண்டிக்கிறோம். நம்ம எல்லோருமே எப்போ வந்து எது வேணும் என்னன்னு கேட்டாலும் நம்ம ஏதாவது கோரிக்கையோடையே தான் வருவோம். இன்றைக்கி நம்ம என்னப்பா வேண்டிக்கிட்டேன்னு கேட்டால் நம்ம ஏதாவது ஒரு நாலஞ்சு சொல்லுவோம். நான் எதுவும் வேண்டிக்கல, சும்மா சாமி பார்க்க தான் வந்தேன்னு யாரும் சொல்லவே மாட்டோம். அப்படியே சிவபெருமான் நம்ம நேர்லேயே வந்துட்டால் கூட எனக்கு அது வேணும் இது வேணும்னு தான் நம்ம கேட்போமே தவிர நந்தியம்பெருமான் வேண்டிக்கிட்டா மாதிரி நம்ம யாராலையுமே வேண்டிக்கவே முடியாது. அதுதான் நந்தியோடைய அவருடைய ஸ்பெஷலிஸ்ட்டே. அவர் அதில் தான் என்ன பண்ணார், சிவபெருமான் வந்து நந்திக்கு வரம் கொடுக்குறார். உனக்கு என்ன வரம் வேணுமோ நீ கேளுப்பா, நான் தரேன், இவ்வளோ தூரம் கடுமையான தவம் செய்கிற அப்படின்னு நந்தி கேட்கும் பொழுது, சிவபெருமான் கேட்கும் பொழுது நந்தியம்பெருமான் சொல்கிறார், இப்போ நீ எப்படி என் எழுத்தாப்புல நின்று இது கேட்குறியோ இதே போல் எப்போவுமே நீ எதிர்க்க நின்றுக்கிட்டே இருக்கணும், நான் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும், நான் சொல்கிறத நீ கேட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி வரம் வாங்குறான். இப்பேற்பட்ட ஒரு வரத்தை யாராவது கே கேட்பாங்களா? இதேமாரி ஒரு சிந்தனையே வர்றதே ஒரு பெரிய விஷயம். அதனால தான் வந்து சிவபெருமான் நந்திக்கு அந்த அருளை புரிந்து, நீ தான் என்னுடைய வாகனம், நந்தியாக நான் உன்னை வந்து இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நந்திகேஸ்வரர் அப்படின்னு அவருக்கு ஈஸ்வர பட்டம் கொடுக்குறார். ஈஸ்வர பட்டத்தை வாங்கியவர்கள் வந்து ஐந்தே பேர் தான். யார் யாருன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல விக்னேஸ்வரர், விக்னங்களை விளக்கக்கூடிய ஈஸ்வரராக விக்னேஸ்வரர். அதுக்கு அடுத்து நந்திகேஸ்வரர். நந்தி மிக உயர்ந்த தீவிர பக்தியால் அந்த ஈஸ்வர பட்டத்தை வாங்க. ஈஸ்வர பட்டம்ங்கிறது சர்பட்டம், ஆஸ்கர் அவார்டு, நோபல் பரிசு, பாரத ரத்னா, இப்படி இதேமாரி உயர்ந்த விருதுகள்லாம் நம்ம கொடுக்குற அந்த விருதுகளுக்கு விட உயர்வாக நம்ம சொல்லலாம். அப்படி அந்த ஈஸ்வர பட்டத்தை வாங்குறார் நந்தி எம்பெருமான், நந்திகேஸ்வரர் அப்படிங்கிற பட்டத்தை சிவன் தரார். அடுத்து சண்டிகேஸ்வரர். சண்டிகேஸ்வரரும் சிவபெருமானுடைய ஒரு மிக தீவிர பக்தர், அவருக்கு ஈஸ்வர பட்டத்தை கொடுக்குறார். அடுத்தபடியாக சனீஸ்வரர், சனி ஈஸ்வரர். சனி பகவான் வந்து சிவபெருமானுடைய மிக மிக ஒரு தீவிர பக்தர். நம்ம சனி தோஷம் விளங்கணும் விலகணும் அப்படின்னா சிவபெருமானை க திரு வடியை பிடித்தாலே போதும், அவர் காலை நாம் பற்றினாலே போதும். அப்படி சனீஸ்வரர்.
அதுக்கு அடுத்தபடியாக லங்கேஸ்வரன், ராவணேஸ்வரன், இலங்கையை ஆண்ட ராவணன், அவர் வந்து ஈஸ்வர பட்டம் வாங்கியிருக்கார். அவர் மிக மிக உயர்ந்த ஒரு தீவிரமான சிவபக்தர். இன்றைக்கும் நம்ம ஆலயங்களில், பெரிய பெரிய ஆலயங்களில் பத்து நாள் திருவிழா நடக்கும். அதில் ஈஸ்வரன் சிவபெருமான் சிவாலயங்களில் நடக்கக்கூடிய திருவிழாக்களில் சிவனும் அம்பிகையும் ஒரு ஒரு வாகனத்தில் வருவாங்க. அந்த பத்து நாளில் வரக்கூடிய யானை, குதிரை, சிங்கம் இப்படி ஒரு ஒரு வாகனத்தில் வராங்க. அதில் ராவணன் ஒரு வாகனமாக இருக்கார். ராவணன் இலங்கையை தூ இமயமலையை தூக்குவது போல் ஒரு வாகனத்தில் சிவபெருமான் எழுந்தருள்வார். அப்பேற்பட்ட ஒரு பதவியை சிவன் வந்து ராவணேஸ்வரனுக்கு கொடுத்திருக்கிறார். இப்போ இந்த ஐந்து ஈஸ்வர பட்டம் வென்றவர்களில் நம்ம நந்திகேஸ்வரரும் மிக மிக ஒரு முக்கியமான சிவபெருமானின் தீவிர பக்தர். அப்படி நந்திகேஸ்வரர் வரம் கேட்கிறார். என்னோ நான் நீ எப் இப்போ எப்படி எனக்கு எழுத்தாப்புல நின்று வரம் தெரியோ அதுபோல் எப்பொழுதும் எனக்கு எதிர்க்கவே நீங்கள் இருக்கணும், நான் உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணும், நான் சொல்கிறத நீங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறான். இதில் ஒரு முக்கியமான குறிப்பு ஒன்று இருக்குது.